எம்பெருமான் நமக்கு செய்த உபகாரங்கள் எல்லாமே தயா நமக்கு செய்த ஒரு பரம உபகாரமாக இருக்குது எல்லாமே. அதை முதலேருந்து சுவாமி ஒன்று ஒன்றா சொல்லி பார்க்குறார். பார்க்குறாருன்னா நமக்கு காண்பிக்கிறார். சிருஷ்டி பண்ணது திருவேங்கடமுடையான் செய்த உபகாரங்கள் அப்படின்னா சிருஷ்டி பண்ணதே பெரிய உபகாரம். அதே மாதிரி இன்னொரு பெரிய உபகாரம் வேதத்தை கொடுத்தான் அப்படிங்கிறது. இன்னொரு பெரிய உபகாரம் அந்த வேதத்தினுடைய அர்த்தம் நான் தான் என்று காண்பிக்கும்படியாக தான் முன்னாடியே நேர வந்து நின்று நமக்கு பலன்களை எல்லாம் தானே நேர கொடுக்கிறான் என்பது. வேற யாராவது கொடுத்தான்னு சந்தேகங்கள்லாம் இல்லை. திருவேங்கடமுடையான போய் சேவித்தேன், எனக்கு இந்த பலன் கிடைத்தது என்பதாக எல்லாரும் சொல்லும்படியாக அந்த மாதிரியாக பலன் கிடைக்கிறதா. அதனால் பிரளயத்தை முன்னிட்டு கொண்டு சிருஷ்டி பண்ணான். இது முதல் பெரிய உபகாரம். ரெண்டாவது பெரிய உபகாரம் வேதங்களை கொடுத்தான். இல்லை தான் நல்லது கெட்டதுன்னு தெரியாமல் எந்த பக்கம் போகணும் எந்த பக்கம் போகக்கூடாது, எது செய்யணும் எது செய்யக்கூடாது ஒன்றும் தெரியாமல் இருட்டில் தவிக்கிறவன் மாதிரி தவிப்போம். அது இல்லாமல் நமக்கு கிருத்தியா கிருத்திய விவேகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாள். எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறது இது நமக்கு வேதம் காண்பிச்சு கொடுத்துருக்கு. மூணாவது இந்த வேதத்தினுடைய அர்த்தமாக பெருமாள் தானே திருவேங்கடமலையிலே வந்து நிற்கிறான்னு மூணு சொல்லியிருக்கார். உண்மையில் பார்த்தால் இது மூணு இல்லை, நாலு சொல்லணும். நாலாவது ஒன்று இதில் சேர்த்துக்கணும். அதை சுவாமி தேசிகன் சேர்க்கலை. அதை சேர்க்கிறவர் சுவாமி தேசிகனுடைய திருக்குமாரர் குமார வரதாச்சாரியார் எழுதியிருந்தார் இல்லையா? அவர் வந்து பிள்ளையந்தாதியில் ஒரு பாசுரம் அருளி செய்கிறார். அன்று இவ்வுலகினையாக்கி அரும்பொருள் நூல் விரித்து நின்று தன் நீழ்புகழ் வேங்கட மாமலை மேவி பினும் வென்றிப் புகழ் திருவேங்கடநாதனும் குருவாய் நின்று நிகழ்ந்து மண்மேல் நின்ற நோய்கள் தவிர்த்தனனே அப்படின்னு பாசுரம். நாலாவது திருவேங்கடமுடையான் செய்த பெரிய உபகாரம் ஸ்ரீ வேதாந்த தேசிகனாக அவதாரம் பண்ணார் அப்படிங்கிறது தான். முதல் உபகாரம் அன்று இவ்வுலகினையாக்கி. அன்றுனா அந்த பிரளய காலத்திலே, அன்றுன்னு சொன்னால் அன்னைக்கின்னு அர்த்தம். அன்னைக்கினா என்னைக்கு, அதை வேதம் தான் அன்றுன்னு காமிக்கிறது. என்னைக்கு அப்படின்னா யாதுமில்லா அன்றுங்கிற ஆழ்வார். ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மட்டும் யாதுமில்லா அன்று அப்படின்னு அந்த காலத்தில், அந்த பிரளய காலத்திலே இவ்வுலகினை யாக்கி அப்படிங்கிறது முதல் உபகாரம். அரும்பொருள் நூல் விரித்து என்பதாக வேதத்தை பிரகாசம் பண்ணான் என்பது ரெண்டாவது உபகாரம். நின்று தன் நீழ்புகழ் வேங்கட மாமலை மேவி என்பதாக திருவேங்கட மாமலையிலே தான் மேவி வைகுண்டத்தை கூட விட்டுவிட்டு திருவேங்கட மாலையிலே மேவி, திருவேங்கட மலையிலே மேவி அப்படின்னா ரொம்ப ஆதரவோடு கூட வந்து இருக்கான் அப்படிங்கிறது மூணாவது உபகாரம். அவன் இருக்க அப்படின்னால்தான் நமக்கு வேதத்தினுடைய அர்த்தம் இவன் அப்படின்னு தெரிகிறது.
ஆனால் இது கூட போராதுன்னு, ஏன்னா திருவேங்கடமலையில் பெருமாள் வந்தால் கூட எத்தனை பேர் போய் சரணாகதி பண்ணுறா, எத்தனை பேர் போய் பெருமாளுடைய தத்துவத்தை புரிஞ்சுன்னு இருக்கா. அதை புரிய வைக்கிறதுக்காக பெருமாள் நாலாவது ஒரு அவதாரம் பண்ணானா, பினும் வென்றி புகழ் திருவேங்கடநாதனும் குருவாய் அப்படின்னு திருவேங்கடநாதன்ற குருவாக வேதாந்த தேசிகனாக வந்து அவதாரம் பண்ணான். இவருக்கு என்ன புகழ்னா வென்றி புகழ். ஏன்னா யார் எதிர்க்க சொல்கிறாலோ அவர்களை எல்லாம் ஜெயித்து திருவேங்கடமுடையான் இவர் தான் சாட்சாத் பரதத்துவம் என்பதாக ஸ்தாபித்தவர். சுவாமி ராமானுஜர் ஸ்தாபிச்சார் மாதிரி சுவாமி தேசிகன் ஸ்தாபிச்சார். அதனால் திருவேங்கடநாதனும் குருவாய் நின்று நிகழ்ந்து மண்மேல் நின்ற நோய்கள் தவிர்த்தனனே அப்படின்னு. அதனால் எம்பெருமான் பண்ண மகா உபகாரங்கள் அப்படின்னு பார்த்தா இந்த நாளையும் சொல்லணும். அதில் 3 இப்போ சுவாமி தேசிகன் சொல்லியிருக்கார் தயாசதகத்தில். அது தேசிகன் வந்து அவதாரம் பண்ணி தான் இதை சொன்னார் அப்படிங்கிற ஒரு ரகசியம் ஒன்று இருக்குது. அதையும் இந்த நாலாவதையும் அவருடைய திருக்குமாரர் அருளி செய்கிறார். தேசிகன் வந்து இதை சொல்லாட்டா நமக்கே தெரியாது திருவேங்கடமுடையான் எத்தனை உயர்த்தியானவன், திருவேங்கடமுடையான் நமக்கு எப்படியாக நமக்கு சரணாகதியை ஏற்றுக்கொள்ள காத்து கொண்டிருக்கிறான்ங்கிற விஷயங்கள்லாம் இந்த தயாசதகம் சேவிச்சாதான் நன்னா புரியும். நீங்களே திருவேங்கடமலையில் போய் திருவேங்கடமுடையான சேவிப்பவர்கள் இருக்க முடியும். இப்போ உங்களுக்கே ஒரு விஷயம் சொல்கிறேன், தயாசதத்துக்கு முன்னாடி திருவேங்கடமுடையான சேவிக்கிறது வேறு மாதிரி, தயாசதத்துக்கு அப்புறம் சேவிக்கிறது வேறு மாதிரி. இதில் இருக்க விஷயங்கள்லாம் புரிஞ்சுட்டு அப்புறம் நம்ம சேவிச்சோன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் விசேஷமாக இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு பரம ஔதாரியத்தோடு கூட பரம கருணையோடு கூட எம்பெருமான் நமக்கு சகலமும் திருவேங்கடமுடையான் தான் காண்பிக்கும்படியாக பண்ணியிருக்கான்.